தூய லூக்கா எழுதிய நற்செய்தி, இயல் 8, இறைச்சொற்றொடர் 21. இயேசு அவர்களை பார்த்து, இறை வார்த்தையை கேட்டு அதன்படி செயல்படுகிறவர்களே என் தாயும் என் சகோதரர்களும் ஆவார்கள் என்றார். வார்த்தையின் மனு உருவே எம் அன்பு இறைவா, நீரே காலங்களை கடந்த எல்லாம் வல்லவர் என்பதை நாங்கள் நம்புகின்றோம். எவ்வாறு உமது தாயும் உமது சீடர்களும் உமது வார்த்தையை கேட்டு அதற்கேற்றபடி தங்களது வாழ்க்கை பாதையை செழுமையாக அமைத்து கொண்டார்களோ, அதுபோல நாங்களும் வாழ உமது அருள் துணையினை நாடுகின்றோம். வல்லமை மிக்க வார்த்தையின் சான்றுகளாக நாங்கள் திகழ தேவையான அருள் வரங்களை தந்தருளும். Amen.